வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஒரு ரவா உருண்டை பார்க்க போகிறோம். Healthy recipe, evening snacks recipe. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்சமான பலகாரமெல்லாம் ஸ்வீட் ரெசிபிலாம் வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரவா வந்து வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ரவா உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கிறேன். இதை நம்ம வெறும் வாணலில் செவராமல் லைட்டாக ஒயிட்டாகவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக போடுறோம். இப்போ வரலட்சுமி நோன்பு சாபியமாக வந்து கொழுக்கட்டை ரெசிபிலாம் நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்குறோம். அதை தொடர்ந்து இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்காக நம்ம ரவா லட்டு போடுறோம். இப்போ இதை லைட்டாக ஒரு சூடு பொறுக்கிற திட்டத்துக்கு வறுத்தா போதும், செவரக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு ரவா லட்டு ஒயிட்டாக வரும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த ரவையை ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரவையை நம்ம ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதேமாரியே ஒரு கப்பில் நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவில் எடுக்கிறோமோ இனிப்பு வந்து சரிக்கு சரி போடலாம். நீங்கள் முக்கால் அளவு கூட போடலாம். ரொம்ப இனிப்பு வேணும்னா நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை போடலாம். நான் வந்து ஒன்றுக்கு முக்கால் போட போகிறேன். நார்மலான இனிப்பே போதும். ரெண்டு ஏலக்காய் இதையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ரவையை வறுத்துட்டு அரைச்சிக்கணும். சர்க்கரையை வந்து ஏலக்காயோடு சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த நெய் வந்து உருகிடுச்சு. இப்போ இதை முந்திரி, பாதாம், திராட்சை எது வேணுனாலும் நீங்கள் நம்மகிட்ட இருக்கிற நட்ஸை போட்டுக்கலாம். போட்ட உடனே நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த ரவையை நான் வந்து பொடிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். வாயில் வச்சோடனே கரையிற அளவுக்கு நைஸாக இருக்கும் இந்த ரவா லட்டு. சன்ன ரவையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதிலே நான் சுகரும் ஏலக்காவும் பவுட்ரு பண்ணின்னு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ சுகரும் ஏலக்காவும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாமெல்லாம் சேர்த்துக்கலாம். நட்ஸ் எவ்வளோ வேணாலும் போடலாம். எவ்வளோ நட்ஸ் போட்டாலும் நல்லா நடுவில் நடுவில் கடிபட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி, சில பேர் பால் தெளித்து பிசைவாங்க. நான் வந்து நெய் போட்டு தெ செய்கிறேன். பால் போட்டு செஞ்சோன்னா ரொம்ப நாள் எடுத்து வைக்க முடியாது. நம்ம வந்து நெய் கலந்து தெளித்து செய்யும்போது ரெண்டு மூணு நாளுக்கு ஒரு வாரம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க நெய்யை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கை நல்லா சர்க்கரை இணக்கமான பிறகு கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நெய் சூடாக இருக்கும்போது பிசைய முடியாது. அதனால் நம்ம நெய் வேணும்னா நீங்கள் பால் இருந்ததுன்னா பால் லைட்டாக தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதில் கலந்து விட்ருக்கேன்.
இப்போ நல்லா ஆறி இருக்கும். இப்போ நம்ம நல்லா கைகளால் நல்லா வந்து அழுத்தி இப்போ ப்ரெஸ் பண்ணி பிசைஞ்சோன்னா இந்த சுகர் வந்து நெய்யில் மெல்ட் ஆகி நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா உருண்டை வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றலாம். பாருங்கள், இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றி இப்படி பிடிச்சி பார்த்தோன்னா இப்படி உருண்டையாக வரணும். அப்புறம் உதுத்து விட்டால் இப்படி வரணும். இப்போ இதில் நம்ம தேவையான சைஸுக்கு எடுத்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் பிடிச்சிக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நான் வந்து எடுத்துருக்கிற ரவைக்கு இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். சூப்பர் சூப்பராக சிம்பிளாக செய்யலாம். ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாகவும் நம்ம செய்யலாம். வீட்டில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட கலந்து செய்யலாம். கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கணக்கு. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.